Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் instant noodles வச்சு mint flavoured egg noodles எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நூடுல்ஸ் செய்ய ஒரு அகலமான கடாய் வச்சுக்கிறேன். கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் 3 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்து வெங்காயம் கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட் ஆகி வந்ததும் 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து தக்காளி கொஞ்சம் குழஞ்சி வெந்து வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூட அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே வெங்காயம் தக்காளிக்கு தேவையான உப்பை சேர்த்து வதக்கிக்கிறேன். இப்போ இது கூட ஒரு கையளவு புதினாவை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். புதினா சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டால் போதுங்க. இது கூட 5 முட்டையை உடச்சி சேர்த்துக்கிறேன். முட்டை சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி 6 க்யூப் instant noodles எடுத்திருக்கேங்க. முட்டை கொஞ்சம் ட்ரை ஆகி வந்ததும் இன்ஸ்டன்ட் நூடுல்ஸில் வர மசாலாவையெல்லாம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இன்னொரு கடாயில் 1.5 லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கேங்க. இது கூட 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதித்து வந்ததும் நம்ம நூடுல்ஸ் அதில் சேர்த்துக்கலாம். நான் 6 க்யூப் நூடுல்ஸை இதில் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்து வேக விடுறதுனால நமக்கு நூடுல்ஸ் நல்லா உதிரியாக கிடைக்குங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வெந்ததும் ஒரு ஸ்ட்ரைனரில் போட்டு வடிச்சிடலாம். வடித்ததும் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி பச்சை தண்ணி ஊற்றிக்கோங்க. இது மாதிரி செய்கிறதுனால நமக்கு ஒன்றோடு ஒன்று நூடுல்ஸ் ஒட்டாமல் கிடைக்குங்க. இப்போ அந்த நூடுல்ஸை நம்ம கடாயில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு டேஸ்ட் செக் பண்ணிக்கலாங்க. உப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால தூள் உப்பு சேர்த்து நான் கலந்து விட்டுக்கிறேன். கடைசியாக கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்க 1 டீஸ்பூன் பெப்பர் சேர்த்து நல்லா கலந்துக்கிறேன். அவ்வளோதான், நம்ம புதினா ஃப்ளேவர்ட் எக் நூடுல்ஸ் தயார். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருந்ததுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Have a good day.